Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 கேண்டோ 2 சத்தியவான் நேற்றைய தொடர்ச்சி. அறியப்படாத அரச கம்பீரம் பொருந்திய ஒரு ஆற்றலானது தன்னை சாவித்திரியை நோக்கி ஈர்க்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளும் சத்தியவான் அந்த அதிசயத்தை எண்ணி வியந்தவனாக பொன்மயமான புன்வெளிகளில் குறுக்கே நடந்து வருகிறான். அவர்களுடைய பார்வைகள் ஒன்றையொன்று சந்தித்துக் கொள்கின்றன. அவர்களுடைய விழிகள் ஒன்றையொன்று அணைத்துக் கொள்கின்றன. சத்தியவானின் உன்னதமான அமைதியான திருவுருவமானது எண்ணத்தின் ஒளிவட்டம் ஒன்றால் சூழப்பட்டுள்ளது போல் காட்சியளிக்கிறது. அவனை சூழ்ந்திருந்த ஞானத்தின் ஒளி வட்டமானது ரகசியமான ஒளி சிந்துகின்ற மேகம் போன்று காட்சியளிக்கிறது. சாவித்திரி இப்போது அவனை தனது உள்ளார்ந்த உள்முக பார்வை கொண்டு நோக்குகிறாள். சத்தியவானுடைய நெற்றியானது அவளுடைய கடந்த காலம் முழுவதையும் மணிமுடியாக அணிந்திருப்பதாக சாவித்திரிக்கு தோன்றுகிறது. அவனுடைய நெற்றி அவளுக்கு தனது கடந்த காலத்து நிகழ்வுகள் அனைத்தையும் நினைவுபடுத்துகிறது. சத்தியவானின் விழிகள் அவளுக்கு பரிச்சயமானவைகளாக தெரிகின்றன. தன்னுடைய ஆன்மாவின் நீண்ட வாழ்வின் நிலையான நித்தியமான நட்சத்திரங்களாக விளங்குகின்ற அந்த இரு விழிகளை, அவளது ஆன்மாவின் மீது எப்போதும் உரிமை கொண்டாடி நிற்கின்ற அந்த விழிகளை, தோழமையுடனும் நட்புடனும் ஆளுமை திறனுடனும் விளங்குகின்ற அந்த விழிகளை, பல பிறவிகளாக தான் அறிந்த தனக்கு மிகவும் பரிச்சயமாக இருக்கின்ற அந்த விழிகளை, அன்பின் காதலின் உருவ சட்டங்களாக இருக்கின்ற அந்த விழி இமைகளை அவள் நினைவு கூர்ந்தவாறு அறிந்து கொள்கிறாள். சாவித்திரியின் பார்வை மூலமாக தன்னுடைய எதிர்காலம் தன்னை பார்ப்பதாக சத்தியவான் உணர்கிறான். உன்னதமான எதிர்காலம் தனக்கு வர இருக்கிறது என்பதை அவளது பார்வை அவனுக்கு உணர்த்துகிறது. அவளது பார்வையில் வெற்றிக்கான உறுதியையும் தெய்வீக சாந்தியத்தையும் அக்னி பிரகாசத்தையும் அவன் சந்திக்கிறான். காலங்காலமாக தொடர்ந்து வருகின்ற கனவுகளின் வெளிப்பாடு போன்று அவள் இருப்பதாக அவன் அறிகிறான். புவியின் வருங்கால காலங்களுக்கான கனவுகள், வாழ்வு பரவசங்கள் என அனைத்தும் ஒன்றாகி சாவித்திரியின் வடிவத்தில் வந்துள்ளதாக அவன் உணர்கிறான். குறுகிய எல்லைக்குட்பட்ட மரணம் சார்ந்த இந்த உலகத்தின் அனைத்து அம்சங்களும் எந்த ஆனந்தத்துக்காக ஏங்கி நிற்கிறதோ அந்த பரவசத்தை தாங்கியுள்ள அற்புதத்தின் திருவுருவமாக சாவித்திரி திகழ்வதை அவன் பார்க்கிறான். தன்னை போன்று அவளது மானுட வடிவமும் திடமானதாக உருவாக்கப்பட்டிருப்பதை அறிகிறான். This golden figure given to his grasp hid in its breast the key of all his aims, a spell to bring the immortal's bliss on earth, to mate with heaven's truth our mortal thought, to lift earth hearts nearer the eternal sun. Page number 397.